வர்றது எப்படி அப்படின்னு இவன் மலைப்பா நினைக்கும் பொழுது, இதை கூட உன்னால முடியாதா, என்ன பொம்பளை இவ்வளவு தூரம் நீ பேசுற அப்படின்னு சொல்லி அவன் கேட்பான். அப்போ அவ சொல்லுவா, பெண்ணுக்கு பேச்சுரிமை வேண்டாம் என்கின்றீரோ, மண்ணுக்கும் கீழாய் நடத்த நினைத்தீரோ பெண்ணினத்தை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை, ஒரு வாசகத்தை வந்து பாவேந்தர் பாரதிதாசன் போட்டிருப்பார். அதனால நம்முடைய தமிழ் சமூகம் என்பது தாய் வழி சமூகம் தான் அப்படின்றத நிரூபிப்பதற்கு இதை மாதிரி பல்வேறு கவிதைகளை பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு இடத்துல ஒரு பிரிவை பத்தி சொல்றாங்க, மனைவியை இழந்தவன் அப்படின்னு ஒரு பிரிவு. நான் யோசிச்சு பார்க்குறேன், சங்க இலக்கியத்தை எல்லாம் தேடி பார்க்குறேன். சங்க இலக்கியத்துக்குள்ள பெண்கள் பாடிய கவிதைகள் எத்தனை இருக்கு, ஆண்கள் பாடிய கவிதைகள் எத்தனை இருக்கு அப்படின்னா பெண்கள் பாடிய கவிதை தான் அதிகம். ஆண்கள் பாடிய, அதாவது புலவர்கள் வேணா ஆண் புலவர்களாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் தலைவியாக, தோழியாக, தாயாக அப்படி பாடிய பாடல்கள் தான் அதிகம். அந்த மாதிரி பாடும் பொழுது ரொம்ப குறைவான இடங்கள்ல தான் ஒரு ஆண் தன்னுடைய தவிப்பை, தன்னுடைய பிரிவை வந்து பாடுறான். அந்த பிரிவு எப்படிப்பட்டதுன்னு கேட்டா, ஒரு ஆண் வந்து சொல்றான், எல்லாரும் காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்றாங்க, பொய் பேசுறாங்க எல்லாருமே. ஏன்? ஏன்னா அவங்க இந்த நேரம் காலை நேரம்ன்றாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல மதியம் ஆயிடும்னு சொல்றாங்க, அப்புறமா இரவு நேரத்துல படுக்கணும்னு சொல்றாங்க. சரி, இப்போ இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டா அந்த காதலன் சொல்றான், உண்மையாகவே காதலிப்பவர்களுக்கு காலை தெரியாது, மதியம் தெரியாது, இரவு தெரியாது, ஏன்னா எனக்கு எதுவுமே தெரியலையேன்றான். அப்போ அவன் எப்படி காதலிச்சிருக்கிறான் அப்படின்றத பாக்குறோம் இல்லையா? அதற்கு ஈடான ஒரு பாடலை நாம பார்க்க முடியுமா? ஒரு பெண்ணினுடைய பிரிவு துயரை நம்ம பல இலக்கியங்கள்ல பாடுறோம். ஆனா ஒரு ஆணினுடைய பிரிவு துயரை பார்க்கறது ரொம்ப அரிது. ஏன்னா ஆண்கள்லாம் அழப்படாது. நீங்க ஒரு படத்துல கூட பாத்தீங்கன்னா வடிவேல் அவர்கள் மண்டை மேல கொண்டையெல்லாம் வச்சுட்டு வருவார் பாருங்க. அதுல அவருக்கு ஒரு காதல் பிரிவு, அதாவது காதல் தோல்வி. அந்த காதல் தோல்விக்கு அவர் அழுகணும். ஆனா அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த பாடி சோடா தன்னுடைய சீடர்களை எல்லாம் நீ அழுவு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இப்படி வரப்பா நின்றுட்டு இருப்பாரு. ஏன்னா ஆண்கள் அழப்படாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க இல்லையா? எனக்கு என்ன சந்தேகம்னா, ஆண்கள்னா மரக்கட்டையா தெரியல எனக்கு. ஆண்களுக்கெல்லாம் உணர்வு இல்லையா? ஒரு தாயினுடைய கருவறையில இருந்து தானே அவர்கள் வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த தாயினுடைய உணர்வுகள் அந்த ஆணுக்கு இருக்காதா அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இருக்கும். ஆண் வந்து அழக்கூடாது அப்படின்னு சொன்னதே ஆண்களுக்கு எதிரான ரொம்ப பெரிய ஒரு கொடுமை. அந்த கொடுமையை தான் இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனால இந்த பாடலின் வழியாக ஒரு மனைவியை இழந்தவனுடைய ஒரு துன்பம், ஒரு வேதனை, ஒரு பிரிவு எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப அழகா வந்து பதிவு செய்யறாரு. நாங்கெல்லாம் பட்டிமன்றத்துல கூட ஒரு நகைச்சுவை சொல்றது உண்டு. கோவிலுக்கு போனா ஒரு மனைவி கணவனும் கூடவே போறான். அவ கண்ணை மூடி ரொம்ப நேரமா சாமி கிட்ட வேண்டினாலாம். அவ முடிச்சுட்டு வரா. வரும்பொழுது கணவன் கேட்குறான், நீ என்ன வேணுன அப்படின்னு. இந்த ஜென்மம் இல்லைங்க, இன்னும் ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் நீங்க தான் என்னுடைய கணவனா வரணும். சரி சரி இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் வேகமா உள்ள போறான். உள்ள போயிட்டு கடவுளை போய் வேண்டிட்டு வரான். வேண்டிட்டு வந்த உடனே இப்ப மனைவி கேட்கறா, என்னங்க நீங்க என்னங்க போய் வேண்டிட்டு வந்தீங்கன்னு. ஒண்ணும் இல்ல, இந்த ஜென்மமே கடைசி ஜென்மமா இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு வந்தேன். இது பட்டிமன்றத்துல சொல்லக்கூடிய நகைச்சுவையாக இருக்கு. ஆனா ஆனா இந்த கவிதையில வெற்றிவேலன் ஐயா எழுதுறாரு, அடுத்த ஒரு பிறவி உண்டா, அடுத்த ஒரு பிறவி உண்டேல் அங்கே நாம் சேர்ந்திருப்போம், கொடுத்த வரம் இருக்குமானால் குடும்பமாக வாழ்ந்திருப்போம். இதை விட ஒரு மனைவியை வந்து உங்களால பெருமைப்படுத்த முடியுமாங்க? இன்னைக்கெல்லாம் எல்லாம் க கல்யாணம் ஆனவங்க எல்லாம் இங்க வந்திருக்கீங்க. அவங்க உங்களுடைய மனைவியை பார்த்து நம்முடைய கல்யாண வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு கேளுங்க. அவங்க மட்டும் ஆ ஆ அப்படின்னு சொன்னாங்கன்னா கல்யாணத்தினுடைய பயனை அனுபவித்து விட்டார்கள்னு அர்த்தம். அந்த இடத்துல மட்டும் கல்யாணமா வா பூத்து குலுங்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உணர்வை தரக்கூடிய கவிதை எது அப்படின்னு கேட்டா, அடுத்த ஒரு பிறவி உண்டேல் அங்கே நாம் சேர்ந்திருப்போம், கொடுத்த வரம் இருக்குமானால் குடும்பமாக வாழ்ந்திருப்போம்னு ஒரு ஆண் பாடுகின்றான் இல்லையா, அந்த ஆணினுடைய பார்வையில அப்போ அந்த மனைவி எப்படியாக இருப்பாள் அப்படின்றது அவர் வழியாக எப்படி குடும்பங்கள் இருக்க வேண்டும் என்பதனுடைய ஒரு விதிமுறையாகத்தான் நான் பார்க்கின்றேன். நிறைவாக இந்த கவிதையை சொல்லி நிறைக்கின்றேன். இதுல ஐயா முறை திருமணம்னு ஒண்ணு. சாதாரணமா ஐயா முறையை ஐயா அப்படின்னு கேட்ட உடனே நமக்கு சில கருத்துக்கள்லாம் வந்துடும். ஐயா வழி அப்படின்னு சில இடங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம். இங்க ஐயா முறை திருமணம் அப்படின்னு பார்த்த உடனே என்னவா இருக்குமோ ஏதா இருக்குமோ அப்படின்னு பதட்டத்தோட உள்ளுக்குள்ள நம்ம நுழையிறோம். இன்னைக்கு திருமணம் அப்படின்னு சொன்னா நம்ம ஒட்டுமொத்த சேமிப்புகளையும் காலி செய்யக்கூடிய திருமணங்கள் தான் இன்னைக்கு நிறைய. அதுலயும் வந்து காலையில என்ன உடை போடணும், அதுக்கப்புறம் என்ன என்ன மேளதாளம் வைக்கணும், என்ன சாப்பாடு வைக்கணும், யாரை கூப்பிடணும், கூப்பிட்டா அவங்களுக்கு என்ன கொடுக்கணும். எனக்கு இருக்கிறதுலயே பெரிய ஆத்திரம் என்னன்னா, பயங்கர கோபம் என்ன அப்படின்னு கேட்டா, பிறந்த நாளைக்கு வர்றாங்க, ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறாங்க, சரி போகட்டும். கல்யாணத்துக்கு வராங்க, தேங்காய் கொடுத்து அனுப்புறோம், போகட்டும். ஆனா ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறமா காரியம் பண்றாங்க இல்லையா, அந்த காரியம் முடிச்சுட்டு போகிறப்போ ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட்னு ஒண்ணு கொடுக்குறாங்கன்னா அப்போ இறந்த அந்த நிகழ்ச்சியை நீங்க கொண்டாடுறீங்களா? எனக்கு புரியல. அது நம்ம தமிழ் சமூகம் இற மரணத்தை வந்து ரொம்ப அவலமாக பார்க்கவில்லை. ஆனால் மரணித்த ஒருவருடைய காரியம் நடத்தும் பொழுது இந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறீங்கன்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படியான ஒரு சூழல்ல இப்போ ஐயா முறை திருமணம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு ஐயா வெற்றிவேலன் அவர்கள் இங்கே அறிமுகப்படுத்துகின்றார். இப்போ காதலன் பாடிட்டு இருக்கிறான். காதலன் எப்போ என்ன பண்ணுவான், நீ மானே தேனே பொன்மானே, நீ எப்படி நீ அப்படி அதெல்லாம் பாடிட்டான். இவளும் நான் உன்னை ஏங்கி தவிக்கிறேனே அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படின்னு இவளும் பாடிட்டான். எல்லாம் வந்துட்டே இருக்கு. வரும் பொழுது அவ சொல்றா, கண் நிறைந்த காதலனை மறக்க முடியுமா, காதலித்த மனத்தையுமே தேற்ற முடியுமா? அப்போ என்ன என்ன பிரச்சனை, இவ்வளவு நேரம் நல்லா தானே பாடிட்டு இருந்தோம், நீ பாதி நான் பாதி அப்படின்ற மாதிரி பாடிட்டே இருந்து திடீர்னு என்ன சொல்ற அப்படின்னா காதலனை மறக்க முடியுமான்னு கேட்கிற, மனத்தை தேற்ற முடியுமான்னு கேட்கிற, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்ட உடனே அங்கதான் வந்து நிக்குது. என்ன, வரதட்சணையிலிருந்து சீர்வரிசையிலிருந்து கல்யாணம் என்பது பெண் வீட்டார் தான் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படக்கூடிய அத்தனை அழிச்சாட்டியங்களும் அங்கதான் வந்து நிக்குது. அப்போ இவன் காதலன் சொல்றான், சீர்வரிசை வேண்டாமடி சின்ன பைங்கிளியே, சிரித்த முகம் கொண்டு வாடி சித்திர பூங்கொடியே. இந்த மாதிரி மட்டும் திருமணங்கள் நடந்தா இன்னைக்கு விவாகரத்துன்னு நம்ம போய் நிக்க வேண்டிய அவசியம் இருக்குமா? யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பார்க்கணும். இதெல்லாம் சமூகம் வந்து வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. ஜிடிபியில நாங்க இங்க வந்துட்டோம், கல்வியில அங்க வந்துட்டோம், எல்லாம் சரிதாங்க. ஆனால் வீட்டுல இருக்கக்கூடிய தன்னுடைய தோளுக்கு தோளும் தன்னுடைய உறவுக்கு உறவும் கொடுக்கக்கூடிய ஒரு பெண்ணை எப்படி நடத்துகின்றோம் கேள்வி இருக்கு இல்லையா? அவ மட்டும் ஒரு உற்றார் உறவினர் எல்லாத்தையும் விட்டு வரும் பொழுது நீங்க அவளை அரவணைத்து செல்வது என்பதுதானே சரியானதாக இருக்கும். அதனால காதலன் சொல்றான், சீர்வரிசை வேண்டாமடி சின்ன பைங்கிளியே, சிரித்த முகம் கொண்டு வாடி சித்திர பூங்கொடியே இப்படின்னு சொல்லி கடைசியாக நிறைவு செய்கின்றார்கள். அண்ணாவின் சட்டமும்தான் அமலில் இருக்கையிலே, அண்ணாவின் சட்டமும்தான் அமலில் இருக்கையிலே ஐயா முறை திருமணத்தை நடத்தி முடிப்போமே. நம்ம பேராசிரியர் சுபவீ ஐயா ஒரு வாழ்க்கை நிகழ்ச்சியை சொல்லுவார். அவர் வெளிநாட்டுக்கு போயிருந்திருக்கார். அங்க ஒரு தம்பதியை பார்த்துருக்கிறார். அங்க என்ன நடந்திருக்குன்னா, அங்க நம்ம இந்திய நாட்டு மணமகனும் அந்த வெளிநாட்டு பெண்ணும் வந்து காதலித்து திருமணம் செய்து கொள்கின்றார்கள். அப்போ அந்த பையன் சொல்லியிருக்கிறான், தமிழ்நாட்டு பையன், தமிழ்நாட்டு முறையில திருமணம் செஞ்சுக்கலாமா? சரி செஞ்சுக்கலாமே, தமிழ்நாட்டு முறையில ஒரு தடவை, வெளிநாட்டு முறையில ஒரு தடவை, என்ன நல்லதானே இருக்கும், செஞ்சுக்கலாமே. சரின்னு போறாங்க. தமிழ்நாட்டு முறை என்றால் தாலி என்பது கட்டாயம் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம்.
சரின்னு ரெண்டு பேரும் வந்து தங்க நகை கடைக்கு போறாங்க. அங்க போயிட்டு தாலி அப்படின்னு சொல்லி ஒண்ணு வாங்குறாங்க. வாங்கின உடனே பொண்ணு வந்து இரு அப்படின்னு சொல்றான். என்ன அப்படின்னு கேட்கறான். இப்போ நீ எனக்காக வாங்கின, நான் உனக்காக வாங்க வேண்டாமா, அதனால இரு நான் ஒரு தாலியை வாங்குறேன். இல்ல இல்ல, இது வந்து ஆண் தான் பெண்ணினுடைய கழுத்துல கட்டணும், பெண் வந்து ஆணினுடைய கழுத்துல கட்டுறது மரபு இல்லை, அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கம் இல்லை. அப்படியா? அப்படின்னா அது எனக்கு வேண்டாம். எங்க வெளிநாட்டுல இந்த மரபை பற்றி தெரியாத இப்படி ஆண்கள் மட்டும் கட்டக்கூடியதை ஒரு பெண் சுமந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னா அப்ப பெண்ணினுடைய அடையாளம் எதுவுமே அந்த ஆணுக்குள்ளே இருக்காம இருக்குமே ஆனால் இது எப்படி வந்து இணை ஏற்பு விழாவாக இருக்க முடியும்ன்ற ஒரு கேள்வியை பகுத்தறிவு படிக்காத, பெரியாரை தெரியாத ஒரு பெண் கேட்டிருக்கின்றாள் என்று சொன்னால் அந்த இடத்திற்குத்தான் கவிஞர் இந்த சமுதாயத்தை நகர்த்துகின்றார். அதனால சீர்சனத்து இல்லாம ரொம்ப வாழ்க்கையினுடைய அத்தனை சேமிப்பையும் செலவு செய்யாம நல்ல முறையில பதிவு திருமணம் போன்ற ஒரு முறையில ஐயா முறை திருமணத்தை ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்க்கைக்குள்ள மகிழ்ச்சிகரமான அந்த நிமிடங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் அந்த வாழ்க்கையை நீட்டிக்க செய்யும். அவருடைய இந்த வாழ்நாள் நீட்டிப்புக்கான காரணம் நான் அதுவாகவே பார்க்கின்றேன். நிறைவாக அவருடைய கவிதையோடு நிறைவு செய்கின்றேன். கவிஞனுக்கு வயதும் இல்லை, கவிதைக்கு சாவும் இல்லை. கவிஞனுக்கு வயதும் இல்லை, கவிஞ கவிதைக்கு சாவும் இல்லை. கற்பனையில் வாழுகின்றான், காலம் அதை ஆளுகின்றான். நீங்கள் காலத்தை ஆள வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.